கோவில் மிளகு பொங்கல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ ஜூஸியாக ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டு ரொம்பவே அமக்கலமாக இருக்கும். இந்த பொங்கல் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கோவிலில் கொடுப்பாங்க இல்லைங்களா மிளகு பொங்கல் டேஸ்ட்டாக, அதே சுவையில் வந்து வீட்டில் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு நான் வந்து இந்த கப்பில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். எந்த கப்பால் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பால் ஒரு கப்பு பாசிப்பருப்பு போட்டாச்சு. இப்போ ரெண்டுத்தையும் நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். நல்லா கழுவியாச்சு. இப்போ இது வந்து செய்த பிறகு பார்த்திங்கன்னா 4 பேர்கிட்ட 4 பேர் 5 பேர்கிட்ட சாப்பிட்லாம் நல்லா தாராளமாக. நீங்கள் வந்து கம்மியாக வந்து செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி ஒரு டம்ளர் போட்டுங்க. அப்போ வந்து உங்களுக்கு இதில் வந்து பாதி பங்கு வரும். ரேஷியோ வந்து கம்மியாக போட்டுக்குங்க. இப்போது ஒரு கப்பு பச்சை அரிசி ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு தண்ணி அதே கப்பில் வந்து நம்ம வந்து 5 கப்பு தண்ணி வச்சிடலாம். 5 கப்பு தண்ணி வச்சாச்சு. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். மொத்தம் பருப்பு அரிசியும் சேர்த்து 1/2 கிலோ கணக்கு வரும். 2 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாங்க. கரெக்டாக ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுவோம். 2 விசில் வந்துருச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம். இந்த பொங்கலுக்கு தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி துருவல் வந்து நல்லா எவ்வளோ துருவலாக வந்து தேங்காய் துருவலை துருவிக்கணுமோ துருவிக்குங்க. கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். இந்த பொங்கலுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து நான் வந்து அரை முடி தேங்காய் கீறி வச்சுருக்கேன். தேங்காய் கட் பண்ணி போட்டாச்சு. இதில் வந்து குட்டியாக இருக்கிறதுனால நான் 4 பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 2 போட்டுக்குங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து துருவிட்டு வந்துடலாம். தேங்காய் இந்த மாதிரி வந்து நல்லா துருவிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து பொட்டுக்கடலை போடுங்க. அரை முடி தேங்காய்க்கு வந்து ஒரு 50 கிராம் பொட்டுக்கடலை போடலாம். பொட்டுக்கடலை போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுடலாம். சட்னி அரைச்சாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும், தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. அவ்வளோதான், சட்னியில் கொட்டிடலாம். சட்னி தாளிச்சாச்சு. இப்போ அடுத்து பொங்கல் தாளிச்சிடலாம். ஒரு 50 கிராம் ஆயில் ஊற்றிக்கலாம்.
நெய் கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். முதல்ல எப்போவுமே வந்து மிளகு போட்டுருங்க. மிளகு நல்லா வந்து பொரியட்டும். அப்போ தான் வந்து அதோட காரத்தன்மை போய் அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மிளகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து சீரகம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த இஞ்சி துருவலை எண்ணெயிலே போட்டுருங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். தீயை வந்து ஃபுல்லாக ஃப்ளேமை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. குக்கர் ஏர் போயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், 2 விசிலில் நல்லா அருமையாக வந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து கடாயில் போட்டுடலாம். பாருங்கள், ஒரு கப்பு அரிசி எவ்வளோ பொங்கல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க. நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பு எரிய தேவையில்லை. நல்லா கிண்டியாச்சு. கொத்தமல்லி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, கொத்தமல்லி போட்டாச்சுங்க. பொங்கல் பாருங்கள், அந்த 5 கப்பு எவ்வளோ தலை தலைன்னு நல்லா அருமையாக வந்திருக்கு பொங்கல். உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துடலாம். கரெக்டாக இருக்குங்க. இதே அளவில் இதே ரேஷியோவில் நீங்கள் வந்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கோயில் மிஞ்சின டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த பொங்கலுக்கு சட்னி சாம்பார் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.